கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, அருமையான காலை நேரத்திலும் என் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே 66ஆம் சங்கீதத்தின் 2ஆம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள் என்று இந்த சங்கீதத்திலே அருமையான பக்தன் பாடுகின்றார். அவருடைய நாமம் மகத்துவம் உள்ளது, உன்னதமான நாமம், உயர்ந்த நாமம், வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானங்களுக்கு மேலாய் வீற்றிருக்கக்கூடிய நாமம். அந்த நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ண வேண்டும். அந்த நாமம் பரிசுத்தம் உள்ளது. பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை நாம் துதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அன்பானவர்களே, அவரை கீர்த்தனம் பண்ண வேண்டுமாம், அவருடைய துதியின் மகிமையை கொண்டாட வேண்டுமாம். இந்த நாட்களிலே நாம் எத்தனையோ காரியங்களை கொண்டாடுகிறோம். பிறந்த நாளை கொண்டாடுகிறோம், திருமண நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம், இப்படியாக பல பண்டிகைகளையும் கொண்டாடுகிறோம். ஆனால் இங்கே பக்தன் சொல்கிறார், அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். அருமையான கீர்த்தனை பாடலிலே பாடி துதி மனமே பரனை கொண்டாடி துதி தினமே என்று நாம் பாடியிருக்கின்றோம். அன்பானவர்களே, கர்த்தரை பாடி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாட வேண்டும். நமக்கு ஒரு கொண்டாட்டத்தை கர்த்தர் வேதத்தில் வைத்திருக்கிறார்.
அது விசேஷமானது, அது விலையேற பெற்றது, அது மகிமையால் நிரப்பப்பட்டது. அந்த துதியின் மகிமையை நாம் காண வேண்டும். அந்த துதியின் மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த துதியின் மகிமையை நாம் கொண்டாட வேண்டும். ஆகவே முதலாவது அவருடைய நாமத்தின் மகத்துவம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அந்த நாமத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாட வேண்டும் என்று இங்கே பக்தன் பாடுவதனாலே நாமும் இந்த வசனத்தின்படி நம்மை அதன்படி செயல்பட நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே அவரை பாடி துதி செய்வதற்கு நமக்கு கிருபை கொடுப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பான தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையின்படி உம்முடைய நாமத்தின் மகத்துவத்தை நாங்கள் கீர்த்தனம் பண்ணவும் உம்முடைய துதியின் மகிமையை கொண்டாடவும் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய வார்த்தையின்படியே எங்களை நடத்தும் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.